நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஈடும் இணையும் இல்லாத, ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத, அவருக்கு முன்பும் பின்பும் இல்லாத ஒரு உலகையே ஆட்டி படைக்க வந்த அவதாரம், நடிப்பினுடைய அவதாரம். நாம் அவருடைய காலத்திலே வாழ்ந்து அவரை ரசிக்க முடிஞ்சதே என்பதுதான் நமக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. அவருடைய திறமைகள் எல்லாம் எத்தனையோ இருக்கின்றன. குறிப்பாக அவர் பிறந்ததே நடிப்பதற்காகத்தான் என்பதற்காக கடவுள் அவருக்கு ஒரு உருவத்தையும் கொடுத்து படைச்சிருக்கிறார் பாருங்க. அவருடைய முகம் இருக்கிறதே, பெரிய பெரிய அறிஞர்கள் சாமுத்திரிகா லட்சணம், அங்க லட்சணம் படிச்சவங்க சொல்றாங்க, அந்த முகம் வந்து ஒரு விளையாட்டு மைதானம் மாதிரி. எந்த விளையாட்டையும் அங்கே விளையாடலாம். மேக்கப் மேன் இருக்கிறானே ஒப்பனை கலைஞர், அவர் விளையாடலாம். அதில் தூக்கி பாரதியாரை போட்டாலும் நிற்கும், கட்டபொம்மனை போட்டாலும் நிற்கும், பிச்சைக்காரனை போட்டாலும் நிற்கும், பெரிய பணக்காரனை போட்டாலும் நிற்கும், மீசையை வச்சாலும் நிற்கும், கிருதா வச்சாலும் நிற்கும், காதுல கம்மல் போட்டாலும் நிற்கும், மூக்குத்தி போட்டாலும் நிற்கும், குடுமி வச்சாலும் நிற்கும், அந்த முகத்துல கருப்பள்ளி போட்டாலும் நிற்கும், ஒரு பக்கத்தை அசிங்கமாக்கினாலும் நிற்கும், ஒரு பக்கத்தை பொறுபொருவா வச்சாலும் நிற்கும், அழகாக ஆக்கினாலும் நிற்கும். அந்த புருவத்தை எப்படியும் வளைக்கலாம், அந்த மீசையை எப்படியும் வளைக்கலாம், அசிங்கமாகவே இருக்காது. அந்த மேக்கப் கலைஞர்கள் விளையாடக்கூடிய ஒரு தோட்டமாக வைத்துக் கொள்ளலாம். ஒரு ஃபுட்பால் கிரவுண்டில் ஃபுட்பால் விளையாடலாம், வாலிபால் பிட்டில் வாலிபால் விளையாடலாம், கிரிக்கெட் கிரவுண்டில் கிரிக்கெட் விளையாடலாம். ஆனால் சிவாஜி கணேசன் முகம் இருக்கு பாருங்க, அந்த கிரவுண்டில் மேக்கப் மேன் எந்த விளையாட்டும் விளையாடலாம். விளையாடி இருப்பாங்கல்ல, அதை வச்சுக்கிட்டு பாருங்க. நீங்கள் அப்பரா வருவார், 82 வயசு அப்பரா வருவார். அந்த மேக்கப் போடுறதுக்கே பல மணி நேரம் ஆகுமா. திரும்ப அந்த மேக்கப்பை கலைக்கிறதுக்கு அதை விட ரொம்ப நேரம் ஆகுமா, வலி ரத்தமெல்லாம் வந்துருமா. அதுக்கு அந்த ஆள் ஒத்துழைப்பார், அது வேற விஷயம். அப்படி இந்த மேக்கப் ஒரு நாள் போட்டு ரொம்ப நேரம் நடிச்சுட்டு இரவு லேட்டாக வீட்டுக்கு போனாராம். மேக்கப்பை கலைக்காம வீட்டிலே பார்த்துக்கிறேன்ப்பான்னு சொல்லி போயிட்டாரு. அவ்வளோ களைப்பு, நேரம் ஆயிடுச்சு. வீட்டுக்கு மேக்கப் போட போனவங்க அம்மா ஏதோ வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பெத்த தாய் இவரை பார்த்தவொடனே ஏதோ வடநாட்டுல இருந்து எம்எம்எல்ல இருந்து சாமி வந்திருக்காரு போலுக்குன்னு அந்த அம்மா ஓடியாந்துட்டாங்க. இவரும் அந்த அம்மாட்ட விளையாடி இருக்காரு. அம்மா நான் வடக்கிலிருந்து வருகிறேன்னு இருக்காரு. அந்த அம்மா பதறி போய் சாமியார் உள்ள வந்துட்டாருன்னு காலில் போய் உள்ள போய் ஆசீர்வாதம் வாங்க போனாங்க. ஏம்மா காலில் விழுந்து தொலைச்சிடாத, நான் தான் மகன் அப்படின்னு சொன்னாரு. பெற்ற தாய் தன் பிள்ளை ஆயிரக்கணக்கான பேர் மத்தியில் இருந்தா கூட இவன் தான் என் பிள்ளை கண்டுபிடிக்க முடியும். அவர் என்ன மேக்கப் பண்ணியிருந்தாலும் என் பிள்ளைன்னு தெரிய வேண்டாமா? அந்த அம்மாக்கு தெரியவில்லை என்று சொன்னால் அவர் நடிப்பாற்றல் மட்டுமல்ல, அந்த முகத்தில் இருக்கிற மேக்கப் இருக்கு பாருங்க, யாரையும் கண்டுபிடிக்க முடியாது. நவராத்திரி படத்துல 9 பேர் நடிச்சுட்டு அதை பிரான்ஸ் நாட்டில் பார்த்தபோது பார்த்து முடிச்சு அந்த நிபுணர்கள் சொல்லிச்சான், இது எதுக்கு அவார்டு கொண்டு வந்திருக்கீங்க செவாலி அவார்டுக்கு, இதுல ஒன்றும் இல்லையே, 9 பேர் நடிச்சு 9 பேர் வர்றாங்க, அந்த பொண்ணு ஒரு ராத்திரி ஒரு ஆளை பார்க்குது, 9 பேர் நடிச்சிருக்காங்க அப்படின்னாங்களாம். இது என்ன விசேஷம் தெரியுமா உங்களுக்கு? அந்த 9 பேரும் ஒரே ஆளுன்னு சொன்னாங்களாம். அதுக்கப்புறம் என்ன சொல்றீங்க, 9 பேரும் ஒரே ஆளா என்று ஸ்கேன் பண்ணி பிரிச்சு பிரிச்சு பார்த்த பிறகு நம்புறான், இப்படி ஒரு ஆளா உலகத்துல இருக்கிறான் என்று. அந்த மேக்கப்பும் அதுக்கு தகுந்த நடிப்பும் யோசிச்சு பாருங்க. இந்த மேக்கப்பு மிகப்பெரிய சாதனை ஒன்று பண்ணியிருக்குது. இந்த உலகத்திலேயே தாஜ்மஹாலுக்குள்ள, தாஜ்மஹால் ஒரு புனித சின்னம் அது இஸ்லாமியர்களுக்கு. ஷாஜகானும் மும்தாஜும் புதைக்கப்பட்ட இடம். அதை வந்து அவ்வளவு வணக்கத்துக்குரிய இடமா வச்சிருக்காங்க. அந்த இடத்துக்கு உள்ள தாஜ்மஹாலுக்குள்ள படமாக்கப்பட்ட சினிமா இல்லை. எத்தனையோ படங்கள் எடுத்திருக்காங்க, வெளியே இருந்து எடுத்து போயிருக்காங்க உலக அதிசயம்னு சொல்லி. ஆனா உள்ள அனுமதி கிடையாது. இது சிவாஜி நடிக்க ஒரு படம், அருமையான பாவை விளக்குன்னு படம், எம்.என். ராஜம் மும்தாஜா வருவாங்க, ஷாஜகானா வருவார். அந்த பாட்டு காவியமா நெஞ்சில் ஓவியமாங்க பாட்டு. அந்த பாட்டு அங்கே எடுக்கலாம்னு ஐடியா பண்ணி போயிட்டாங்க. இவருக்கு உடையெல்லாம் தைச்சு போயாச்சான். அங்கே போய் அனுமதி கேட்ட போது அந்த ஜமாத்துல அது உரிமைப்பட்ட அந்த அமைப்புல அனுமதி கிடையாது, வெளியே இருந்து படம் எடுங்க, உள்ளே சினிமா படம் எடுப்பதுக்கு அனுமதி கிடையாதுன்ட்டாங்க. என்ன செய்யறது, எல்லாம் வேஸ்டா போச்சு, அங்கேருந்து அலைஞ்சது, வெளியே மட்டும் எடுத்தா நல்லா இருக்காதே, இதுக்கு பாட்டுலாம் எழுதியாச்சே என்று அவன் யோசனை பண்ணிட்டே இருக்கும்போது அந்த இயக்குனர் சொன்னாரா, அண்ணே நீங்க இந்த கெட்டப் போடுங்க, அவங்க தான் முடியாதுன்னு சொல்லிட்டாங்கல்லப்பா அப்படின்னாரா. இந்த கெட்டப் நீங்கள் ட்ரெஸ்லாம் போடுங்கண்ணே, போட்டு அந்த மேக்கப் பண்ணி ஷாஜகானாவே அந்த வேஷம் போட்டு அங்கே கூட்டிட்டு போய் ஷாஜகானா அவர் நடந்து வர்ற காட்சியை பார்த்த உடனே அங்கிருந்து எல்லாம் எரிஞ்சு நின்று ஷாஜகானே வந்து விட்டார் என்று தான் நினைத்து, ஓ இவர் தான் நடிக்க போறாரா, ஆமா இவர் தான் நடிக்கிறாரு, பாட்டு எடுக்கிறோம், கண்ணியமான பாட்டு, கச்சிதமான பாட்டு, ஒரு மிகச்சிறந்த நடிகர். இல்லை நீங்க சொன்னாலே தெரியுது, அவரை பார்த்தா நாங்கள் ஷாஜகானாவே நினைக்கிறோம், அவர் ஷாஜகான் தான் வந்திருக்கிறார் என்று அவர்கள் மலைத்து போய் பிரமித்து போய் அந்த காட்சியை உள்ளே ஷாஜகான் மும்தாஜ் சமாதி வரைக்கும் எடுக்க அவங்க அனுமதிச்சாங்க. அந்த பாட்டு தான், அதுக்கப்புறம் எந்த பாட்டுமே வெளியே தான் எடுத்தாங்க என்று சொன்னால் அந்த வேட பொருத்தம் அவருக்கு எப்படி இருந்திருக்கிறது. அதோடு மட்டும் இல்லாமல் அங்கிருந்து எல்லாரும் அவர் கூட புகைப்படம் எடுத்துக்கொண்டு சிலர் தங்களுடைய வீடுகளில் கூட அந்த புகைப்படத்தை வைத்திருக்கிறார்கள் என்று செய்தி படிக்கிறோம். இதெல்லாம் நடிகர் திலகத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய பெருமை. நான் இன்றைக்கு சொல்ல வந்தது என்னன்னா, அவருடைய மேக்கப் பொருத்தம். எதை போட்டாலும் சின்ன பிள்ளை வருவார், பெரிய ஆளா வருவார், 20 வயசா வருவார், 80 வயசா வருவார். எந்த வேடம் போட்டாலும் அவருக்கு பொருந்தியதை போல யாருக்கும் பொருந்தியது. அந்த கோட் ஷூட்டுக்கு பாருங்க, மிடுக்கான கோட் ஷூட், ஃபுல் ஷூட்டு, அந்த ஃபுல் ஷூட்டுக்குன்னே பிறந்தவர் அவரு. வேற யாரும் போட்டால் எப்படி இருக்கும்? அது போட்டால் கேவலமாக கோமாளி மாதிரி இருக்கு. நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்ல விரும்பலை. ஆனால் அவருக்கு அந்த ஷூட்டு மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 100-150 வகையான ஷூட் போட்டிருக்காரு. உலகத்துல என்னென்ன வகையான ஷூட்லாம் உண்டோ அத்தனையும் அவர் போட்டிருக்காரு. படத்துல புதுசு புதுசாக காமிச்சிருக்காரு. அவ்வளவு அவருக்கு அவ்வளோ அருமையா இருக்கும் சில படங்கள். சொர்க்கம் படத்துல அந்த ட்ரிபிள் 3 பீஸ் கோட்டு, அது தனியாக ஒரு நாளைக்கு படத்தோட சேர்த்து போடணும் அதையெல்லாம். அப்படி அந்த மேக்கப் பொறுத்து அவருக்கு இருக்கு பாருங்க. இதை மீண்டும் மீண்டும் பேசுவதற்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் பெருமைகளையும் அருமைகளையும் உணரவிட்டால் நம்ம கலையினுடைய அருமையே தெரியவில்லைன்னு அர்த்தம். இதையெல்லாம் பற்றி பேசும்போது நம்முடைய இளைஞர்கள், இன்றைக்கு இளைஞர்கள் சினிமாவை பார்க்குறாங்க, அந்த இளைஞர்கள் எல்லாம் இப்படி ஒரு நடிகர் நம்ம இடத்துல இருந்திருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அழுத்தி அழுத்தி இந்த வீடியோவிலே நான் பேசியிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.